கோவை மாவட்டத்தில் ஆஹ், இந்த ஆண்டு ஆஹ், பொதுமக்களிடமிருந்து தொலைந்து போன மொபைல் ஃபோன் மற்றும் ஸ்நாச்சிங் செஞ்ச மொபைல் ஃபோன்ஸ், அதை வந்து இன்னைக்கு முந்நூற்றி நான்கு செல்ஃபோன்ஸ் ரெக்கவர் பண்ணி அதோடைய உரிமையாளரிடம் இன்னைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த முந்நூற்றி நான்கு செல்ஃபோனுடைய மதிப்பு வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பு வருது. கடந்த ஆண்டும் இதே முயற்சி நம்ம தொடர்ந்து எடுத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு செல்ஃபோன்ஸ் நம்ம பப்ளிக்கு ரெக்கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதை பற்றிய விழிப்புணர்வும் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். பொதுமக்கள் சிஐஆர்னு ஒரு போர்ட்டல் இருக்குது. அந்த போர்ட்டலில் அவங்க மொபைல் ஃபோன்ஸ் தொலைஞ்சு போனாலோ இல்லை திருடு போனாலோ அதில் அவங்க அவங்க இந்த டேட்டாவை ஃபீட் பண்ணாங்கன்னாக்கா நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். அதை பேஸ் பண்ணி யாராவது அந்த தொலைஞ்சு போன ஃபோனை திருப்பியும் யூஸ் பண்ண ட்ரை பண்ணும்பொழுது நமக்கு தகவல் வந்து அவங்க ஃபோனை மீட்டு அவங்களுக்கு திருப்பி உரிமையாளரிடம் நம்ம கொடுக்கறதுக்கான முயற்சிகள் தொடர்ந்து எடு- மேற்கொண்டு வரோம். ஆஹ் இந்த விழிப்புணர்வு தொடர்ந்து கோவை மாவட்ட காவல்துறை மூலியமாக ஆஹ் தொடர்ந்து நடைபெறும்னு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
மதுரை, சென்னை போன்ற மாவட்டங்கள்ல என்கவுண்டர்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இங்க ரவுடிசம் வந்து கட்டுப்படுத்துறதுக்கு எந்த நடவடிக்கை ஏதாச்சும் எதிர்பார்க்கிறோமா?
கடந்த வாரம், கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஆஹ் நம்ம ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ் ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸு கொலை குற்றம் மற்றும் ஆஹ் தொடர் வழிப்பறி, ரவுடிசம் இதில் இன்வால்வ் ஆகிறவங்கள வந்து எழுபத்தி ஆறு பேரை நம்ம அரெஸ்ட் பண்ணியிருந்தோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் ப்ரெஸ் ரிலீஸும் கொடுத்துருந்தோம் சம்மந்தமாக. அதில் வந்து ஆக்டிவாக இருக்கக்கூடிய பர்சன்ஸு அண்டு தேடப்படுற குற்றவாளிகள் மற்றும் என்பிடபிள்யூ வாரண்ட் இருக்கவங்களுக்கு வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி நாற்பத்தி நான்கு பேரை நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இது ஒரு பெரிய டிட்டரன்ஸ் எஃபெக்ட் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ குற்றவாளிகள் வந்து ஈஸியாக நடமாட முடியாத சுச்சுவேஷனை ஏற்படுத்தியிருக்கோம். லாஸ்ட் வீக்கும் ப்ராப்பர்ட்டி அஃபண்டர்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பேர் வந்து ப்ராப்பர்ட்டி அஃபண்டர்ஸ், அதாவது dacoity, robbery, murder for gain, இந்த மாதிரி ஸ்நாச்சிங், இந்த அஃபென்சஸ், குறிப்பாக டூ வீலர் அஃபென்சஸ், இது எல்லாத்தையுமே இன்வால்வ் அக்யூஸ்டையும் நம்ம நேற்றுக்கு லாஸ்ட் வீக் வந்து we have secured them. அதில் நன்னடத்தை காரணமாக சில பேரை விடுவிச்சிருக்கோம். வாரண்ட் இருக்கவங்களை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் லாஸ்ட் வீக் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வெளி மாவட்டங்கள்லேருந்து இங்கே வந்து வேலை செய்ய வர்றவங்க, படிக்க வர்றவங்க, ஆஹ் இவங்க வந்து சில நேரங்களில் குற்றங்கள் ஈடுபடுறாங்கன்னு நம்ம தொடர்ந்து தகவல் வர்றதுனால அதை கண்காணிக்கும் விதமாக ஆஹ் இந்த தாபாஸு, ஹோட்டல்ஸு, பார் இந்த மாதிரி இடங்கள்ல ஒர்க் பண்ணுறவங்கள வந்து சர்வேலன்ஸ் வைக்கிறதுக்காக, அவங்களுக்கு ஏதாவது குற்ற பின்னணி இருக்கா அப்படின்ற ஆங்கிளில் செக் பண்ணுறதுக்காகவும் ஒரு இருபத்தஞ்சி ஸ்பெஷல் டீம் போட்டு முந்நூற்றி ஐம்பது பேர்கிட்ட வந்து செக் பண்ணோம், வெரிஃபை பண்ணோம். அவங்ககிட்ட இருந்து எஃப்ஆர்எஸ் அப்ளிகேஷன் மூலிமா அவங்களுடைய ஃபேஸை ஃபோட்டோ எடுத்து செக் பண்ணுறதாகட்டும், சிசிடிஎஸ் அப்ளிகேஷனில் செக் பண்ணுறது, அப்புறம் அவங்க ஃபிங்கர் பிரிண்ட் தேவைப்படுறவங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்து நஃபீஸ் ஆப்பில் செக் பண்ணி, ஸோ இந்த குற்ற பின்னணி உள்ளவங்கள வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான முயற்சிகளை எடுத்திருக்கோம். ஸோ that வேறு மாவட்டங்களை குற்றம் பண்ணிட்டு இங்கே வந்து அடைக்கலம் புகாமல் இருக்கிறதுக்காக முயற்சியாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து every week we are conducting storming operations and குற்றம் செய்கிறவங்களோ இல்லை குற்றத்தை ஈடுபட்டு நினைக்கிறவங்களோ ஈஸியாக நடமுட முடியாத முடியாத சுச்சுவேஷன் ஏற்படுறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம். Thank you.
Sir, இன்று முதல்
சிட்டிக்குள்ள இந்த ரவுடிகளை எல்லாம் வந்து ஆறு மாசம் ஊரை விட்டு வெளியில போக சொல்ற மாதிரி நடவடிக்கை. ஹிஸ்டரி ஷீட்டர்ஸை வந்து பார்த்து அரெஸ்ட் பண்ணி வார்னிங் கொடுத்து போக இந்த மாதிரி ஆறு மாசம் வெளியில போகணும் அப்படிங்கிற மாதிரி நடவடிக்கை இருக்கு.
அது வந்து சிட்டிக்கு சில ப்ரொவிஷன்ஸ் இருக்குது, சிட்டி கமிஷனருக்கு சில பவர்ஸ் இருக்குது, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் கிட்ட இருக்குது. அதுக்கான ப்ரொபோசல்ஸும் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம் இப்போ அந்த மாதிரி ஃபிட்டான பர்சன்ஸ்.
சார், இ பாஸ் இ பாஸ் இன்று முதல் நடைமுறைக்கு வருது.
சார், போதைப் பொருள்
அது நமக்கு இங்கே we have check post in Mettupalayam கிட்ட செக் போஸ்ட் இருக்குது. ஊட்டி போலீஸும் நம்ம போலீஸும் சேர்ந்து அதை நடைமுறைப்படுத்துறதுக்கான எல்லா நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வந்துட்டு
மாணவர்கள் மத்தியில் வந்து அந்த போதைப் பொருளை சக்சஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப அந்த சூழல் மாணவர்களை பாத்தீங்கன்னா ஒரு கேஸ் போட்டுச்சு. அந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா கையில இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணம், அதன் மூலியமா சேல் பண்ணதுல வந்து வீடு இடம்லாம் வாங்கி ஒரு பெரிய ஒரு மாஃபியா மாதிரி கும்பலை பிடிச்சிருக்காங்க. மா மாவட்டத்துல புறநகர் பகுதியில் கல்லூரி மாணவர்கள் அந்த மாதிரி கேசஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க சார்.
கண்டிப்பாக பண்ணிட்டு இருக்கோம். நான் ஜாயின் ஜாயின் பண்ண பிறகு உங்களுக்கு தெரியும், ஒரு வெயிட் பண்ணி இந்த டே ஸ்காலர்ஸாக தங்கியிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அதில் குற்றப்பின்னணி உள்ளவங்க, அது மட்டும் இல்லாமல் திடீர்னு நம்ம ரெய்ட் பண்ணும்போது அவங்கக்கிட்ட நிறைய சீசர்லாம் பண்ணோம், உங்களுக்கு தெரியாது. இது சம்மந்தமாக இப்போ நாங்கள் டார்கெட்டடாக இன்டர்வென்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். டார்கெட்டட்னா சில காலேஜில் வந்து ட்ராப் அவுட்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க, அதன் பிறகு காலேஜில் படிக்கிறது இல்லை, டே ஸ்காலர்ஸாக தங்கிட்டு மற்ற ஸ்டூடெண்ட்ஸை சில பேரை கெடுத்துட்டு இருக்காங்கன்ற ஒரு தகவல் நமக்கு இருக்குது. அது சம்மந்தமான குறிப்பான ஸ்பெசிஃபிக்கான இன்புட்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க நடவடிக்கை எடுக்க போகிறோம்.
இந்த ரவுடிகளை எல்லாம் வந்து வாய்தாக்கு கூட்டிட்டு வரும்போது கோர்ட்டுக்குள்ளேயே வீடியோ எடுத்து அவங்கள வந்து ப்ரொமோட் பண்ணி பேசுற மாதிரியும் அவங்க பயங்கரமா என்ன இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட்டு அந்த மாதிரி ரவுடி அவங்களை கண்காணிக்கிற மாதிரி.
அந்த மாதிரி எந்த கேஸ் சோஷியல் மீடியா ரிப்போர்ட் ஆனாலும் இன்ஸ் இம்மீடியட்டாக நடவடிக்கை எடுத்திருக்கோம். அந்த மாதிரி இந்த ரீல்ஸ் போடுறது, போலீஸ் ஸ்டேஷனில் வெளில போடுறது, கோர்ட்டில் போடுறதெல்லாம் வந்து நமக்கு சோஷியல் மீடியா செல் நமக்கு தனியாக இருக்குது. அதில் தகவல் வரும்போது கண்டிப்பாக நம்ம எல்லாருமே நடவடிக்கை எடுத்திருக்கோம், யாருக்கும் எடுக்காமல் இல்லை.
சார், அதே போல சிட்டிக்கு வெளியே தோட்டத்துல தனியா குடியிருக்காங்க, அவங்க
அது வந்து ஃபார்ம் ஹவுஸ் எனுமரேஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்குங்க. ஆல்மோஸ்ட் செவன்ட்டி பர்சன்ட் கிட்ட எனுமரேஷன் பண்ணி முடிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி ஃபார்ம் ஹவுஸ் தனியாக இருக்கவங்கள போயிட்டு நேரில் போலீஸ் பார்த்து அவங்களுக்கு வந்து சில அறிவுரைகளை சொல்கிறோம். அறிவுரைகள்னா இப்போது சிசிடிவி கேமரா போடணும், அவங்களுக்கு ஒரு டேட்டா பேஸ்ட் கலெக்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து வேலி இருக்கா இல்லையா, நாய் வளர்க்குறாங்களா, அவங்களுடைய வீட்டில் வந்து காவல் உதவி அப்ளிகேஷன் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை சொல்லி கொடுக்குறதாகட்டும், போலீஸ் ஸ்டேஷனோட லோக்கல் போலீஸோட நம்பர்ஸ் ஷேர் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் டேட்டா வந்து எப்படி ஸ்டோர் பண்ணணும், ஸோ எல்லா டேட்டாவுமே நம்ம அவங்களுக்கு அறிவுரை கொடுத்துட்ருக்கோம். நானே பர்சனலாக வந்து சுல்தான்பேட்டு, வடக்கிப்பாளையம் இந்த மாதிரி அதிகமாக ஃபார்ம் ஹவுஸ் ஏரியாவில் போயிட்டு அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ சிசிடிவி இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் தொடர்ந்து போயிட்டுருக்கு. அவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு தரதும் தொடர்ந்து போயிட்டுருக்கு. இன்க்ரீஸ்டு பேட்ரோல், பீட் பேட்ரோலும் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி இடங்கள். Thank you.